முருகா, இது நேரம் வரைக்குமானது இந்த விளக்கானது ஏற்றி வைத்தது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாலையானது கசக்காமல் அப்படியே இருக்கிறது.
நாளைக்கு போடுங்க.
தண்ணீரிலே தண்ணீர் குடமானது நிற குடமாக அப்படியே இருக்கிறது. ஏன்னு சொன்னா ஆகாயவாணி என்ன தெரிவித்தது? உன் கணவன் உயிரோடு இருப்பாரானால் இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், இந்த மலர் மாலை வாடாமல் இருக்கும், குடத்தில் இருக்கிற தண்ணி குறையாமல் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த விளக்கானது அணைந்து போய்விட்டால், மலர் மாலையானது காய்ந்து போய்விட்டால், தண்ணீர் இருக்க கூட தண்ணீரானது குறைந்து போய்விட்டால் உன் கணவன் உயிரோடு இருக்க மாட்டான்னு சொன்னாங்க. விளக்கானது எரிந்து கொண்டிருக்கிறது. முருகா, முருகா,
நவுருப்பா, நவுருங்க.
ஏய், மேல இல்லடா. படுபாவி சண்டாள முருகா, உன்னுடைய ஆலயத்துக்கு வந்து எனக்கு இப்பேற்பட்ட கெரியா நேருவது. இந்த படுபாவி சண்டாளிக்கு எனக்கு இப்பேற்பட்ட கெரியா நேருவது. என் கண்ணாளரே சாமி மன்னா, என் கண்ணாளரே சாமி மன்னா, இந்த கண்ணியால என்ன இந்த கண்ணியால என்ன என்ன மாலையிட்ட சீமானே, என்ன மாலையிட்ட சீமானே, இந்த மங்கையால என்ன என்ன மங்கையால என்ன என்ன தாலியிட்ட இந்த திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்துக்கு வந்து சண்டாள ஆகாய வாலி துர்க்கி தெரிவித்தது போல விளக்காரது ஏற்றி வைத்தால் எரிந்தால் உன் கணவன் உயிரோடு இருப்பார் சொன்னார்களா? இந்த விளக்காரது அணைந்து போய்விட்டது. இந்த மலரானது கருகி போய்விட்டது. நிறக்கொட தண்ணி குறை குடம் ஆயிடுச்சு. இந்த உலகத்திலே கணவன் இல்லாத அப்பாவியான அம்மா அத்தாடி நல்லா இருக்க போறாங்க. அத்தாடி வரமா அழிக்க போறாங்க. அத்தாடி வரமா அழிக்க போறாங்க. இல்ல எனக்கு வந்த கணவனா செத்தன்னு என்கிட்ட ஒரு காகம் பறக்கலையே. இந்த சண்டாள சீமையில என்கிட்ட கண்ட சனம் சொல்லலையா? நான் கள்ளி கனவு கண்டு நான் காலால நடந்து வந்தேன். எனக்கு வந்த கண்ணால ராசனே, உன் கலசத்து தேரு என் கண்ணுக்கு கிடைக்காதுன்னா. உன் கலசத்து தேரு எனக்கு கண்ணுக்கு கிடைக்காதுன்னு நான் ஒரு கார வேலை மதிச்சேன். என் கண்ணால ராஜன் இந்த கள்ளி பையனை வச்சான். இந்த கள்ளி பையனை வச்சு எனக்கு வந்த கண்ணால உன் கலசத்து தேரை கையால நான் மறிச்சேன். அந்த கலசத்து தேருக்குள்ள இன்னைக்கு கடைசியில நின்னாம என்ன கையால மறிக்காதன்னா உனக்கு வந்த கணவனுக்கு கணக்கு முடிஞ்சு போச்சு, கைலாசம் சேர்த்தாச்சு, உன்னால காண முடியாது. உன் கார திருப்பண்ணா உன் கட்டடம் போய் சேருனா. எனக்கு வந்த ராசனை காண கிடைக்கலையே. நான் கார திருப்பனையா ராவோடு ராப்போது என் கட்டணம் வந்து சேர்ந்தையா. எனக்கு வந்த பாண்டியானா சேத்தன்னு ஒரு பறவை பறக்கலையே, என்கிட்ட பார்த்த சனம் சொல்லலையே. நான் பாவி கனவு கண்டு நான் பாத வழி தான் நடந்தா எனக்கு வந்த கண்ணாலவா பாட கிடைக்காதுன்னா. உன் பாட கிடைக்காதுன்னு நான் ஒரு பச்சை வேலை மதிச்சேன். இந்த சண்டாள சீமை வேணும் இந்த பாவி பையனை வச்சான்.
நான் பாவி பயணம் வச்சு என் கண்ணளவா பாடையை நான் மறிச்சா இன்னைக்கு அந்த பாடைக்கு உள்ளாரே இன்னைக்கு பக்கத்துல நின்னாம நீ பாடைய மறிக்காதம்மா. உனக்கு வந்த பாண்டியனுக்கு பாதி வயசாச்சு, பரலோகம் சேர்த்தாச்சு, உன்னால பார்க்க முடியாது. உன் பச்சை திருப்புன்னா உன் பட்டணம் போய் சேருமா.
அம்மா, உங்கள மாதிரி ஒரு பொண்ணு, உங்கள மாதிரி ஒரு பொண்ணு தன்னோட தொட்டு தாலி கட்டின கணவன் இல்லாத புலம்பிக்கிட்டு இருக்குது. ஏதோ உங்க கையில அஞ்சோ பத்தோ உள்ளதோ எதா இருந்தாலும் வந்து போடுங்கம்மா. பாவம் புருஷன் இல்லாத தவிக்குதம்மா.
அன்னைக்கு நல்ல புடவை கட்டி எனக்கு வந்த ராசனையும் மாலையிட்டு அது நல்லா மசுங்கிலிய என்ன நாலு மாதா வெளியா. என்ன வெள்ளை சேலை கட்ட சொல்லி இனிமே வீதியில நிக்க சொல்லி என் விரல ஓடிச்சானு சண்டாள பாவி அம்மா என்ன வசனத்துக்கு வச்சானு. நன்மை வெள்ளை சேலையோட இந்த வீதியில தான் நடந்தா
சக்கரத்துல காசு போட்டா என்ன?
உங்களுக்கு வீதியில உள்ள சனம் என்ன வெள்ளை சேலை காரிம்பா அந்த வேமனத்தை பாவி முண்ட வீதியில நிக்கிறான்னு அல்ல விழுந்து சிரிப்பாங்க, என்ன கண்டு விளவுன்னு சொல்லுவாங்க. நான் பொண்ணா பொறுக்கு மஞ்ச என்ன மாலை இட்ட கண்ணாள நான் பொழுதா குளிக்க மஞ்ச அன்னைக்கு பொண்ணா குளிச்ச நேரம் எனக்கு பூவும் கருவம்னா இந்த சண்டாள சீமையில எனக்கு புருஷன் அழைக்காதுன்னா. என்னோட நான் பூவா கருவறைஞ்ச இந்த சண்டாள சீமையில நான் புருஷன் இல்லாத பாவியாரம். ஐயா ஐயோ நான் என்ன செய்வேன்?
காசு போடுங்க. உங்களோட பொண்ணு தானே புருஷன் இல்லாத அழுகுறான்.
இது படுபாவி சண்டாள யமதர்மன் என் வீதியில விளையாண்டு இருக்கிறான். என் கணவன் உயிரை பிடிச்சிட்டான். இனிமேலுக்கு எனக்கு எதுவே வழி தெரியாது.
சரிதான்.
என் முருகா, நான் உயிரோடு இருக்கணுமா சாகணுமா? நான் உயிரோடு இருக்கணுமா எனக்கு வந்து நேரா காட்சி கொடு. இல்லைன்னா என் கணவனே உயிரை எடுத்து கொடு.
சரிதான்.
இல்லைன்னா உன் சந்நிதியில என் உயிரை போக்கிக்கிறேன். என் முருகா.